ஆஜ் உஸ்கா மாசிக் டெஸ்ட் ஹை. ஆஜ் உஸ்கா மாசிக் டெஸ்ட் ஏன்னா இன்றைக்கு, உஸ்கானா அவனுக்கு, மாசிக்னா மாதம், டெஸ்ட்டுனா பரீட்சை ஆங்கில வார்த்தை, டெஸ்ட் ஹை இருக்குது, இன்று அவனுக்கு மந்த்லி டெஸ்ட் இருக்குது. லேகின் வக் நக்கி படுத்தா. லேக்கின்னா ஆனால், வக் அவன், நகி படுத்தா படிக்கலை, ஆனால் அவன் படிக்கலை மந்த்லி டெஸ்ட்டுக்கு. மேரா பாய் சுந்தர் ஹை. மேரா பாய் சுந்தர் ஹை அப்படின்னா என்னோட தம்பி அழகன். மேரானா என்னுடைய, பாயினா சகோதரன், இந்த இடத்துல தம்பி, சுந்தரகைனா அழகாக இருப்பான். லேக்கின்
வக் பாத் நை கர்த்தா. லேக்கின்னா ஆனால், வக்னா அவன், பாத் நை கர்த்தா, பாத்னா பேசுகிறது, நை கர்த்தானா பேச மாட்டான், பாத் நை கர்த்தானா பேச மாட்டான், ஏதோ ஒரு குறை இருக்கு அவன்கிட்ட.
மேனே காயா லேக்கின் அபி பூக் லகி ஹை. மேனே காயா அப்படின்னா நான் சாப்பிட்டேன். மேனேனா நான், காயா அப்படின்னா சாப்பிட்டேன். லேக்கின் ஆனால், அபி பூக் லகி ஹை, அபினா இன்னும், பூக் லகி ஹைனா பசிக்குது, பூக் லகி ஹைனா பசிக்குது. நான் சாப்பிட்டேன் ஆனால் இன்னும் பசிக்குது. காலா பசந்து ஹை. காலா அப்படின்னா கருப்பு, பசந்துன்னா பிடிச்சிருக்கு அல்லது பிடிக்கும். காலா பசந்து கருப்பு பிடிக்கும். லேக்கின் ஆனால், லால், லால்னா சிகப்பு கலருக்கு லால்னு சொல்லுவாங்க. பசந்த் நெய் பிடிக்காது. பசந்த் நெய்னா பிடிக்காது. பசந்த்னா பிடிக்கும், பசந்த் நெய்னா பிடிக்காது. லேக்கின் லால் பசந்த் நெய் ஹை, கருப்பு பிடிக்கும் ஆனால் சிவப்பு பிடிக்காது. கானா பசந்து ஹை லேக்கின் கா நஹி சக்தா. கானா பசந்து ஹை, கானானா பாட்டு, பசந்து என்ன பிடிக்கும், பாட்டு பிடிக்கும். லேக்கின் ஆனால், கா நஹி சக்தா பாட வராது, பாட முடியாது. கா நஹி சக்தானா பாட வராது. கார் ஹை லேக்கின் பைக் நஹி ஹை. கார்னா ஆங்கில வார்த்தை, கார் ஹைனா கார் இருக்குது. லேக்கின் ஆனால், பைக் நஹி ஹை மோட்ரு பைக்கு நஹி ஹை இல்லை. கார் இருக்குது ஆனால் மோட்ரு பைக்கு இல்லை. மேரே கர் பர் குத்தா ஹை. மேரே கர் பர் என்னோடய வீட்டில், குத்தா ஹை குத்தனா நாய், நாய் இருக்குது. லேக்கின் ஆனால், பில்லி நெய் ஹை, பில்லினா பூனை, பில்லி நெய்னா பூனை இல்லை. மேரே கர் பர் பூனை இல்லை.
மே is Yojana கா சாத் ஹூம். மேனா நான், இஸ் அப்படின்னா இந்த, யோஜனா கா சாத்னா யோசனையுடன், ஹூனா இருக்கிறேன், நான் இந்த யோசனையுடன் இருக்கிறேன். வே சாத் மே காம் கர்த்தே ஹை. வேணா அவங்க, சாத் மேனா ஒன்று சேர்ந்து, காம் கர்த்தேனா வேலை செய்கிறாங்க. வே சாத் மே காம் கர்த்தேனா அவங்க ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறார்கள். ஹம் சாத் மே கானா காத்தா ஹை. ஹம்னா நாங்கள், சாத் மே ஒன்றாக, கானானா உணவு, காத்தாகைனா அருந்துகிறோம் அல்லது சாப்பிடுகிறோம். ஹம் சாத் மே கானா காத்தா ஹைனா நாங்கள் ஒன்றாக உணவு அருந்துகிறோம். மே ஏக் கிதாப் கி சாத் ஸ்கூல் ஜாத்தா ஹை. மேனா நான், ஏக் கிதாப் கி சாத்னா ஒரு புத்தகத்தோட, ஸ்கூல் ஜாத்தா ஹை ஸ்கூலுக்கு போகிறேன், பள்ளிக்கூடத்துக்கு செல்கிறேன். நான் ஒரு புத்தகத்துடன் பள்ளிக்கு செல்கிறேன். காய்க்கே சாத் பக்ரி பி ஹை. காய்னா பசு, காய்க்கே சாத்னா பசுவோட, பக்ரி பி ஆடும், பக்ரி பி ஹைனா ஆடும் உள்ளது. காய்க்கே சாத் பக்ரி பி ஹைனா பசுவுடன் ஆடும் உள்ளது. மேரா சோட்டா பாய் மேரே சாத் ஹை. மேரா சோட்டா பாய்னா என்னோட தம்பி, மேரே சாத்னா என்னோட, உள்ளார், ஹைனா உள்ளார், என்னுடைய தம்பி என்னுடன் உள்ளார். ஹமாரே சாத் எக் குத்தா ஹை. ஹமாரே சாத்னா எங்களுடன், எக் ஒரு, குத்தா ஹை நாயும் உள்ளது. ஹம் அப்னே மாதா பிதா கே சாத் ரக்தே ஹை. ஹம்னா நாங்கள், அப்னே எங்களுடைய, மாதா பிதா கே சாத் அம்மா அப்பாவோட, ரக்தே ஹைனா வசிக்கிறோம். உஸ்கே சாத் மத் ஜாவோ. உஸ்கேனா அவன், உஸ்கே சாத்னா அவனோடு, மத் ஜாவோ ஜாவோன்னா போ, மத் ஜாவோன்னா போகாதே. உஸ்கே சாத் மத் ஜாவோனா அவனோடு சேர்ந்து போகாதே. மேரே சாத் ஆயியே. மேரே சாத் ஆயியே அப்படின்னா மேரே சாத்னா என்னுடன், ஆயியேன்னா வாங்க, என்னுடன் வாங்க. ஆப்கே சாத் நஹி ஆ சக்தா. ஆப்னா நீங்கள் அல்லது உங்கள், ஆப்கே சாத்னா உங்களோட, நஹி ஆசக்தா, நஹி ஆசக்தா, சக்தானா முடியும், நஹி சக்தானா முடியாது. ஆப்கே சாத் நஹி ஆசக்தானா உங்களோடு வர இயலாது அல்லது முடியாது.